திருச்சிற்றம்பலம். அருள்மிகு நல்லாற்றுடையநாதர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையில் இருநூற்றி தொண்ணூறாவது திருப்பதிகம் திருநள்ளாறு. திருநள்ளாறுக்கு ஏற்கனவே நம்ம வந்து தல பெருமை சொல்லிட்டோம். ஏன்னா இரண்டாவது முறையாக திருநள்ளாறு வரார் சாமி. இப்போ இந்த தடவை திருநள்ளாறு வரும்போது ஆலவாயிலே தான் வெற்றி கொண்ட அனல்வாதத்திலே பச்சை பதியமாக படித்த இந்த போகமார்த்த புன்முலையால் என்ற பதிகமுடைய நல்லாற்று பெருமானை வழங்கும் போது எப்படி ஒரு உணர்வு இருந்திருக்கின்றது இந்த பதிகத்தின் வாயிலாக நமக்கு புரியுது. இந்த பதிகத்தில் பார்த்தீங்கன்னா நல்லாற்றினுடைய அருமைப்பாடை இரண்டு வரிகளாலும் இரண்டு வரிகள் வந்து முழுக்க திரு ஆலவாய் பெருமானை பற்றியும் இருக்கு. அதனால நல்லாரும் ஆலவாயும் அப்படிங்கிற பொருத்தமான ஒரு அற்புதமான ஒரு ஒரு தலைப்பு. அது வினா உரை பதிகம் என்று பேரு. ஏன்னா இரண்டு வரியில வினா, இரண்டு வரியில உரை, அதற்கு பதில் சொல்றார். அந்த மாதிரி ஒரு அருமையான பாடல். இதுல இரண்டாவது பாடல்ல பார்த்தீங்கன்னா வரியில பார்த்தோம்னா நம்பெருமான் நம்பெருமான் வரும் அடிதோறும். அதுபோல அங்கும் ஏற்கனவே திருநள்ளாற்று பதிகம் பச்சை பதிகத்திலும் நம்பெருமான் மேயது நல்லாரே. இந்த மாதிரி ஒரு அற்புதமான பதிகம் இது, ரொம்ப அற்புதமான பதிகம். திருமுறை ஒன்று ஏழாவது திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். பாடக மெல்லடி பாவையோடும் படுப்பின காடிடம் பற்றி நின்று நாடகமாடும் நல்லாருடைய நம்பெருமான் இது என்கொள் சொல்லாய். சூடக முன்கை மடந்தை மார்கள் துணைவரோடும் தொழுதேத்தி வாழ்த்த ஆடக மாடம் நெருங்கு கூடல் ஆலவாயின் கண் அமர்ந்தவாறே. ரொம்ப அருமையான பாட்டு. இப்படி பாடியிருக்கார் பாருங்க நம்ம சம்பந்த பெருமான். பாடக மெல்லடி பாவைனா பாடகம்ங்கிற அணிகலங்கள் அணிகலனை அணிந்திருந்த மென்மையான பாதமுடைய உமையை ஒரு பாகமாக வைத்து படு பிணக்காடு இடம் பற்றி நின்று சுடுகாடில் தான் அவருடைய இடமாக இருந்து நாடகமாடும் நல்லாருடைய நம்பெருமான். அவர் எம்பெருமான் என் தலைவன் எப்படி நாடகமாடினாரப்பா. என்னன்னா இப்படி ஒரு அனல்வாதம் பண்ணி இப்படியெல்லாம் ஒன்று பண்ணிட்டாரு நம்மளை வச்சு, நம்மையும் ஒரு பொருளாய்க்கு இப்படிலாம் செய்கிறாரே சாமி அப்படின்னு சம்பந்த பெருமான் பூரிக்கிறார். அப்படியே இந்த ஆலவாயிலே நமக்கு செய்த பெருமானுடைய அருட்செயல்களை நினைத்து நினைத்து அப்படியே மகிழ்றார். அந்த அந்த நாடகமாடும் நல்லாருடைய நம்பெருமான் இது என் கொள்ளாய் என் கொள் சொல்லாய். சுவாமி, நீங்க ஆலவாயிலேயே ரொம்ப விரும்பி சொக்கநாத பெருமானாக அமர்ந்து அருளக்கூடிய தன்மை எப்படி அப்படின்னு கேட்கிறார்.
ஒரு ஆனந்தமா இருக்கிறியே அங்க ஆலவாயில. சூடக முன்கை மடந்தை மார்கள் நல்ல வளையல் அணிந்த முன்கையிலே வளையல் அணிந்த ம மகளிர்கள் தங்களுடைய கணவர்களோடு வந்து சொக்கநாதனை தொழுது ஏத்தி வாழ்த்த அங்கெல்லாம் விழுந்து வணங்கி வழிபட ஆடக மாடம் நெருங்கின பொன் மாளிகை சூழ்ந்த அந்த கூடல் ஆலவாய், நான்மாட கூடல் ஆலவாய் மதுரையிலே பெருமானே நீ ஆனந்தமாக விரும்பி அமர்ந்தது என்ன காரணமோ அப்படி சொல்லி. இப்படிப்பட்ட பெருமான் நம்முடைய ஆலவாய் அப்பன். பாருங்க, நள்ளாறு ஆலவாய் இரண்டும் நினைப்பு பற்றி சொல்றார். திங் திங்களம் போதும் செழும் புனலும் செஞ்சடை மாட்டையல் வைத்துகந்து நம் கண் மகிழும் நல்லாருடைய நம்பெருமான் இது என்கொள் சொல்லாய். திங்களும் போது, போதுனா மலரு, திங்கள் நிலவு மலரு கங்கை இவையெல்லாம் செஞ்சடையிலே மாட்டு மேலே அயல் அருகே வைத்து உகந்த பெருமான், மகிழ்ந்த பெருமான். நம் கண்மகிழும் நல்லாருடைய அப்படியே நம்ம கண்கள்லாம் பூரித்து கழித்து ஆனந்தப்படக்கூடிய சின்ன திருமேனி, மூர்த்தி சிறிது கீர்த்தி பெரிது. அப்படிப்பட்ட நம் தலைவா சிவபெருமானே, இது எங்கொள் சொல்லாய் நீரு ஆலவாயின் கண் சென்ற அழகாக அமர்ந்தது காரணம். பொங்கிள மென்மூளை யார்களோடும் புனமையில்லாட நீலாமுளைக்கும் அம்கழக சூதை மாடக்கூடல் ஆலவாயின் கண் அமர்ந்தவாறே. நல்லது அழகான ஆர்கிடெக்ட்ஸ், எங்கே பார்த்தாலும் நல்ல கலை நுட்பமாக இருக்கக்கூடிய வீடுகள்ல அவ்வளவு வீடுகள் நிறைந்த ஆலவாய் கூடல் ஆலவாயிலே அங்கு நல்ல பெண்களும் அழகிய மயில் சாயலுடைய பெண்களோட அப்படியோட அந்த மயில்களும் சேர்ந்து ஆடுமா. அந்த மகளிரோட அவருடைய அழகாக அவங்க வர, இவங்க அந்த நிலா முற்றத்தில் வர அப்படியெல்லாம் அருமைப்பாடக்கூடிய ஆலவாயிலே நீர் விரும்பி அமர்ந்ததன் காரணம் என்னவோ. தன்னரு மத்தமும் குவிளமும் வெண்தலை மாலையும் தாங்கியார்க்கும் நன்னல்லறிய நல்லாருடைய நம்பெருமான் இது என்கொள் சொல்லாய். நல்ல குளிர்ந்த மனம் மிகுந்த ஊமத்தமும் கூவிளம் வில்வமும் வெண் தலைமாலை தலைக்கணிந்து இப்படி யா நன்னலறியா சென்றடையா திருவுடையான். யாரும் நான் காண்பேன்னு போய் ஐயனை பார்க்க முடியாது. அதை நன்னலறியா சென்றடையா திருவுடையானை நல்லாருடைய நம்பெருமான், என் பெருமான் நல்லாற்றுடைய பெருமானே, இது என் கொண்டு சொல்லாய், என்ன அது சொல்லுப்பா, இது என்ன காரணம்? புண்ணியவரும் புண்ணிய வானவரும் மாதவரும் புகுந்து உடன் ஏத்த புனை இளையார்.
அங்க எங்க மதுரையில் எங்க எத்தனை பேர் பாருங்க, புண்ணியமே சிவபுண்ணியம் கூடியவர்கள், மா தவத்தின் உடையவர்கள், அவங்கெல்லாம் புகுந்து சுவாமி கோயிலுக்குள்ள போய் உடன் ஏத்த புனை இளையார் நல்ல அணிகலங்கள் அணிந்த அண்ணலின் அணி, அப்படிப்பட்ட அண்ணலின் பாடல் எடுக்கும் கூடல் ஆலவாயின் கண் அமர்ந்தவாறு. இவங்களோட சேர்ந்து நல்ல அணிகளையாரெல்லாம் சென்று வழிபடக்கூடிய ஆடவாயிலே அமர்ந்திருக்கக்கூடிய பெருமானே ரொம்ப விரும்பி இருக்கிறாயே சுவாமி. பூவினில் வாசம் பூனலில் பொற்பு புதுவீரை சாந்தினில் நாற்றத்தோடு நாவினில் பாடல் நல்லாருடைய நம்பெருமான் இது என்கொள் சொல்லாய். நல்ல பூவில வாசம், நீரிலே அழகு, அப்படியே நீர் வீழ்ச்சி வந்தா என்ன வீழுக தன் புனல். புது விரை சாந்தினில் நாற்றத்தோடு நல்ல மனம் மிகுந்த சந்தனத்துல மனமாக இருக்கக்கூடியது பெருமான் தான். நாவினில் பாடல், நமக்கு பாடலுக்கு நாவு வளைந்து கொடுக்கக்கூடிய மென்மையான ஒரு தசை பகுதியை கொடுத்தாரே சாமி, அது பாடலாகவும் அவனே இருக்கார், அவரே இருக்கார். நல்லாருடைய நம்பெருமான் இது எப்படிப்பட்ட பெருமானே. ஏற்கனவே நமக்கு அப்பர் பெருமான் பழத்துல வந்து ரசமாய் அந்த சுவையாய் எல்லாமே இருக்கான்னு அருமையா பாடியிருக்கு. ஏன்னா இதெல்லாம் உப்புன்னா ஆனந்தம். அவர் இல்லாம ஒரு இன்பமே கிடையாதுங்க. முதல்ல ஒரு எந்த ஒரு இன்பமுமே அவர் இல்லாத எதுவுமே கிடையாது. ஆனால் அதை வகையறிந்து நுகருதும் போது அது சிறப்படையுது. அதனுடைய வகை அறியாது இருக்கக்கூடியது காற்றாற்று வெள்ளம் போல அழிச்சிடுது. அது சிவம் அன்பு வயம் அல்லவா? அதுதான். தேவர்கள் தானவர் சித்தர் விச்சாதரர் கணத்தோடும் சிறந்து பொங்கி ஆவினில் ஐந்து உகந்து ஆடும் கூடல் ஆலவாயின் கண் அமர்ந்தவாறே. அங்க என்னென்ன தேவர்களும் அசுரர்களுடைய ஒரு வகையினர், தானவர் சித்தர்கள், பதினொன்று கணங்களிலே இருக்கக்கூடிய விச்சாதரர் விச்ச எல்லா கணத்தவரும் வந்து வழிபடக்கூடியவர்கள். எப்படி ஆனைந்தாடுதல், பசுவிலே வரக்கூடிய பால் தயிர் வெண்ணெய் நெய் திருநீர் இவையெல்லாம் வைத்து சிவபெருமானை வந்து அபிஷேகம் செய்து ஆனந்தப்படக்கூடிய கூடல் ஆலவாயிலே ரொம்ப ஆனந்தமாக அமர்ந்திருக்கக்கூடிய பெருமானே. செம்பொன் மாலையும் வாசிகையும் திருந்து புகையும் அவியும் பாட்டும் நம்பும் பெருமை நல்லாருடைய நம்பெருமான் இது என்கொள் சொல்லாய். நல்ல செம்பொன் செய் மாலையும், அந்த பொன்னால் சொரியப்பட்ட அந்த கொன்றை மாலையும், வாசிகைனா அப்படியே திருவாசி, ஓங்காரமே நல் திருவாசியாய். உண்மை விளக்கம். திருவாசியை சுவாமிக்கு பின்னால் வைக்கிறதுடைய ரகசியமே பிரணவம். இந்த உலகத்திலே ஓசையாகி ஓங்கிற அந்த பிரணவ ஓசையாகி அப்படியே சுவாமி விரிக்கிறார்.
அது அந்த வா வாசி பார்த்தீங்கன்னா வளைவாக இருக்கும். அதுதான் ஓம். அந்த வாசியையும் நல்ல நறுமண புகையும் அவி, அதுதான் ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்றுன்னா அவருக்கு நிவேதனம் செய்யக்கூடிய உணவு, அதற்கு அவி. அடுத்தே பாருங்க பாட்டுன்னு வருது. ஆக பாட்டே அவி அவருக்கு. நம்ம திருமூலரும் அதுதான் சொல்றார், பாட்டவியாமே. பாட்டு தான் அவருக்கு செய்யக்கூடிய உண்மையான உணவு எதுனா பாட்டு தான். பாட்டு அவியும் பாட்டும் மாற்றி அப்படியே அப்படியே திருப்பி போட்டிருக்காரு பாருங்க. பாட்டவி இங்கு அவியும் பாட்டும் நம்பும் பெருமை நல்லாருடைய நம்பெருமான் இது என். அதுதான் நம்ம கட்டாயமா சுவாமிக்கு வந்து நம்ம எல்லா மகாதீபம் ஆர்த்தி செய்யறதுக்கு முன்பு அவருக்கு நம்ம பெரும்பாலும் பஞ்சபுராணம் பாடுறாங்க. நம்ம பன்னிரெண்டு திருமுறையும் பாடுறது சிறப்புங்க. தின வழிபாடும் சரி, கோவில் வழிபாடுலும் சரி, பன்னிரெண்டு திருமுறையிலையும் ஒரு பாடலாவது பாடி நமக்கு சுவாமிக்கு வந்து ஆர்த்தி கொடுக்கணும். அதுதான் நல்ல முறை. அது என்ன ஒரு ரெண்டு நிமிஷம் கூட ஆகாது. அதனால் பஞ்சபுராணன்றது வந்து நம்ம ஒரு நம்முடைய ஏழு திருமுறைக்கும் ஒரு பாட்டுங்கிறது ரொம்ப குறைவு அல்லவா? அதனால நம்ம வந்து பன்னிரெண்டு திருமுறைக்கும் பன்னிரெண்டு பாட்டு பாடி நம்ம மகாதீபம் காட்டுறது ரொம்ப சிறப்பு. அது இனிமேல் நம்ம அது நம்ம எல்லா கோயில்களிலும் அது மாதிரி இந்த பஞ்சபுராணம் விட்டு பன்னெண்டு திருமுறை செய்தால் ரொம்ப நல்லா இருக்கும். திருந்து புகையும் அவியும் பாட்டும் நம்பும் பெருமை நல்லாருடைய நம்ப சிவபெருமான் தான் நமக்கு எல்லாமே. அவன் தவிர வேறு யாரும் நம்பிக்கைக்கு யாருமே கிடையாது. அந்த மாதிரி நம்பும் பெருமையுடைய பெருமான் நல்லாற்று என் அப்பன் சிவபெருமான். இது என் கொள் சொல்லாய். என்ன காரணமோ சாமி, நீ மதுரையிலே உழவு விரும்பி அமர்ந்ததற்கு உம்பரும் தேவர்கள் நாகர் உலகத்தான், நாகலோகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் ஒளி கடல் சூழ்ந்த உலகத்தோரும், இந்த கடல் சூழ்ந்த உலகெல்லாம் காக்கின்ற பெருமான், ஒரே கடல் ஒளி சூழ்ந்திருக்கக்கூடிய இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய வாழ்வரும் அம்புதம் நாள்களால் நீடும் ஆலவாயின் கண் அமர்ந்தவாறே. நான் நான்கு பேர் அது சொல்ல, ஆலமரம் தட்சிணாமூர்த்தி, திருமால், காளி, அங்கையர்கண்ணி, இதான் நாலு பேர் எல்லையா சுவாமி விட்டு அப்படியே விட்டாலியனா சுற்றி நிற்கிறாங்க. இறைவன் தான் அத்தனை பேருக்கும் உய்வு கொடுக்குறார். அவர் தான் கே அவர் தான் மூலம். அந்த பண்டாரத்தை எல்லாம் நமக்கு வந்து வழங்குவதற்காக நியமிக்கப்பட்டவர்கள் தான் அத்தனை பேரும். அந்த நால்வரும் சூழ்ந்து இருக்கக்கூடிய கூடல் ஆலவாயின் கண் அமர்ந்தவாறே. பாகமும் தேவியை வைத்து கொண்டு பைவீரி துத்தி பரிய பேழ்வாய் நாகமும் பூண்ட நல்லாருடைய நம்பெருமான் இது என்கொள் சொல்லாய். ஒரு பாகத்திலே உமையை வைத்து கொண்டார். பைவிரி துத்தி படிய பேழ்வாய், நல்ல படம் எடுக்கக்கூடிய பாம்பு அப்படியே புள்ளி விழுந்து அந்த வாயெல்லாம் பிளந்துகிட்டு இருக்குமா அந்த பாம்பு. அப்படி இருக்கக்கூடிய நாகத்தை தன்னுடைய மார்பிலே பூண்டு அணிகலனாக போட்டுக்கொண்ட நல்லாருடைய நம்பெருமான் இது என்கொள் சொல்லாய்.
போகமும் நின்னை மானத்து வைத்து புண்ணியர் நன்னும் புணர்வு பூண்ட ஆகம் உடையவர் சேரும் கூடல் ஆலவாயின் கண் அமர்ந்தவாறே. பெருமானே, நீதான் போகமும் திருவடியும் உன்னுடையதுதான். உன்னையே மனதில் வைத்து வாழக்கூடிய சிவ புண்ணியர்களும் வந்து கோயிலுக்குள்ள வராங்க மதுரை. புணர்வு பூண்டு ஆகமுடையார்னா தோற்றத்தின் வழி அப்படியே பார்த்தீங்கன்னா அவங்க அப்படியே முகமும் உடலும் அப்படியே மெலிந்த உருவமாக இருக்குங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா உடல் வந்து அப்படியே ஒரு பொலிவாக ஜொலிக்கும். திருநீர் நல்லா எங்கே பார்த்தாலும் திருநீர் அப்படியே கண்டமணி நல்லா நிரம்பி போட்டிருப்பாங்க. எதையுமே பார்க்க மாட்டாங்க. அதாவது எல்லாமே சிவமாகவே இருக்கும். யாரையும் குறித்து ஒரு குறிப்பாக இவங்க வராங்களா அவங்க வராங்களா அவங்க பேர் என்ன இவங்க யார் இவங்க யார் இந்த ஊருக்காரங்க ஒன்றுமே தெரியாது அவங்களுக்கு. அப்படியே எல்லா ஆணு பெண்ணே தெரியாது, ஆணு பெண்ணே தெரியும். உண்மையிலே ரொம்ப சில நாட்களில் தான் நமக்கு ஒரு அமானுஷமான ஒரு அதாவது அதிசயமாக இருக்கும். ஏன்னா எங்கே பார்த்தாலும் சிவமாவே ஒரு ஆனந்தம் மட்டும்தான் இருக்கும். யார் எதிர வரவங்க போகிற வரவங்க ஒன்றுமே ஒன்றுமே தெரியாது. ஏங்க எங்களை பார்த்தா கண்டுக்கவே மாட்டேங்கிறீங்களா அது மாதிரி போவாங்க அவங்க. அப்படியே பெருமான்கிட்ட போவாங்க, அப்படியே வளம் வருவாங்க, யார்கிட்டையும் பேசவே மாட்டாங்க. அப்படியே அப்படிப்பட்ட அந்த புணர்வு பூண்ட ஆகமுடையவர் சேரும் கூடல் ஆலவாயின் ஆலவாயின் கண் அமர்ந்தவாறே. கோவண ஆடையும் நீற்று பூச்சும் கொடுமடு ஏந்தலும் செஞ்சடையும் நாவன பாட்டும் நல்லாருடைய நம்பெருமான் இது என்கொள் சொல்லாய். நல்லா சுவாமி வந்து அந்த இடையிலே கோவணமும் கட்டி திருநீர் நல்லா பூசி கையில மழு வச்சிருப்பார். அந்த ஆயுதமும் பரசு வைத்து திருச்சடை நாவன பாட்டு, அது பல்வேறு சந்தத்தில் அப்பா அப்பா பாடுவார். அவருக்கு தான் எல்லாமே அத்துப்படியாச்சு. நல்லாருடைய அப்படிப்பட்ட நல்லாருடைய நம்பெருமானே இது என் கொள் சொல்லாய். காரணம் சொல்லுங்க. பூவனமேனி இளைய மாதர் பொன்னும் மணியும் கொளுத்தெடுத்து ஆவண வீதியில் ஆடும் கூடல் ஆலவாயின் கண் அமர்ந்தவாறே. பூவன மேனி இளைய மாதர், நல்லா பூ போன்ற மெல்லிய அழகிய மகளிர் பொன்னும் மணியும் கொளித்து எடுத்து எல்லாம் அருமையாக போட்டுட்டு அப்படி அழகாக வருவாங்களாம் அந்த திருக்கோயிலை வழிபட. வரும்பொழுது இந்த ஆவண வீதின்ற ஒரு இடத்துல, அந்த இடத்துல ஆவண வீதி என்றது இரண்டு பொருள். அவங்க கடை வீதிங்கிறது சொல்றாங்க, ஆனால் அது உள்ள அல்ல.
ஆவணங்கள் வந்து பாதுகாக்கக்கூடிய இடம் அது. பாருங்க இப்போ எந்த அளவுக்கு இருந்திருக்கு. இது சிகேஎஸ் படிச்சிருந்தா தான் தெரியும். சிகேஎஸ் பெரிய புராணத்தில் இந்த ஆவண வீதியை பற்றி எழுதியிருக்காங்க. அதான் நம்ம வந்து ஒரு பெரிய, இப்போ உதாரணத்துக்கு ரிசர்வ் பேங்க் இந்த மாதிரி ஒரு பெரிய மூலமான இருக்கக்கூடிய இடம் அது. அது கோயில் அருகாமையாக நிறைய விஷயங்கள் கோவிலை பற்றியதெல்லாம் ரொம்ப முறைப்படி படுத்தி வச்சிருக்காங்க. அதான் ஆவண வீதி. இப்போ ஆவண ஆவணி மூல வீதின்னு இருக்குன்னு நினைக்கிறேன். ஆவண வீதிங்கிறது ஆவணி மூல வீதின்னு இருக்கு. ஆடும் கூடல் ஆலவாயின் கண் அமர்ந்தவர். அந்த அப்படியே அவ்வளோ அழகா செழிப்பா இருக்கக்கூடிய இடத்திலே அழகா அமர்ந்திருக்கார் பெருமான். இலங்கை ராவணன் வெற்பெடுக்க எழில் வீரல் ஊன்றி ஈசை விரும்பி நலம் கோல சேர்ந்த நல்லாருடைய நம்பெருமான் இது என்கொள் சொல்லாய். இந்த இலங்கை ராவணன் கைலாயம் வெற்பு கைலாயத்தை எடுக்க அழகான தன் திருவிரலாய் ஊன்றி அவனுடைய இசை கேட்டு விரும்பி நலம் கொல சேர்ந்த அவன் எல்லாம் வாழ் கொடுத்து வாழ்நாள் கொடுத்து அவருக்கு தேர் கொடுத்து திருநாமம் கொடுத்த பெருமான் அவர் சேர்ந்த நல்லாருடைய நம்பெருமான் இது என்கொள் சொல்லாய். புலன்களை செற்று பொறியை நீக்கி புந்தியிலும் நினை சிந்தை செய்யும் அலங்கல் நல்லார்கள் அமரும் கூடல் ஆலவாயின் கண் அமர்ந்தவாறு. ஐம்புலன்களை எல்லாத்தையும் நீக்கி பொறிகள், அதுதான் எட்டு எட்டு பொறிகள். இப்ப கண்ணுனா என்ன? பார்க்கிறது. அது மாதிரி ஒவ்வொரு புலன்களினுடைய பரிணாமங்கள், வெளிப்பாடுகள், அதான் பொறி. அந்த பொறியெல்லாம் பொறி உணர்வின் புலனும் பொறியும் நீக்கி புந்தி தன்னுடைய சிந்தனையிலே இறைவனை தவிர வேறு சிந்தனை இல்லாது இருக்கக்கூடிய அலங்கல், அந்த நல்லார்கள். அலங்கல் நல்லார்கள்னா மாலைன்றது எப்படின்னா அந்த ஸ்தாபிதம் செய்யக்கூடிய பிராண பிரதிஷ்டைன்னு சொல்றாங்க இல்லையா? அந்த வழிபாடு பண்ணும்போது அவங்க அந்த சிவபூஜை செய்யாம இறை வழிபாடு வெளி வெளியில கோயில் இல்லாம பூஜை பண்ணும்போது முதல்ல அக வழிபாடு பண்ணிட்டு தான் புற வழிபாடு பண்ணுவாங்க. ஆக அந்த ஆத்மார்த்த பூஜை பண்ணக்கூடிய நிலையில இருக்கக்கூடிய தான் பரார்த்தக பூஜை பண்ணா அது வெளி நல்லபடியா வரும். அதுதான் முதல் பேசிக். அதான் சிவாச்சாரியாருடைய தர்மமும். இப்போ பேட்டரி நைட்டெல்லாம் போட்டால் தான் காலைல தொலை பேச முடியும். இப்போ எதுவுமே போடவே இல்லைன்னா ஒன்றுமே முடியாது. அதனால இந்த நம்ம இறைவனை வழிபட்டு தனியான ஒரு மகா சக்தி இருந்தால் தான் மற்றவங்களுக்கு அதை வாரி கொடுக்க முடியும் இறைவன் திருவுருளால். அதனால இந்த மாதிரி மாலை அணிந்த அலங்களோட வர்றவங்க யாருன்னு சொன்னா அந்த பிராண பிரதி ஸ்தாபிதம் செய்ய வர்றாங்க. அப்படிப்பட்ட அடியவர்கள் எல்லாம், பெரிய மூத்த திரு அடியவர்கள் எல்லாம் வரக்கூடிய திருக்கூடல் ஆலவாயின் கண் அமர்ந்தவார். அப்படிப்பட்ட அடியவர்கள் வரக்கூடிய இடத்திலே அமர்ந்து இருக்கிறாய் விருப்பமுடன்.
பணிவுடை மாலும் மலரினோனும் பன்றியும் வென்றி பறவையுமாய் நணுகலறிய நல்லாருடைய நம்பெருமான் இது என்கொள் சொல்லாய். நல்ல திருமாலு, மலரில் இருக்கக்கூடிய பிரம்மன். இவங்க வந்து ஒருத்தர் பன்றியா வராகமா, ஒருத்தர் பறவையா அன்னப்பறவையாக. வென்றினா பறவையிலே மேம்பட்ட பறவை அன்னப்பறவை. நணுகல் அறிய யாராலையுமே அப்பனுக்கிட்ட நெருங்கவே முடியல. நல்லாருடைய நம்பெருமான் இது என்கொள் சொல்லாய். மணி ஒளி சங்கொழியோடு மற்றை மாமூரசின் ஒளி என்றும் ஓவாது அணியிலர் வேந்தர் புகுதும் கூடல் ஆலவாயின் கண் அமர்ந்தவாறே. இந்த பாருங்க, மூவேந்தரும் சுந்தரமூர்த்தி சுவாமியோடு சென்று வழிபட்டிருக்காங்க மதுரையில். இங்கதான் நம்ம குறிப்பா உணரணும். ஞானசம்பந்த பெருமான் மன்னரோட பாண்டியனோடு சென்று வழிபட்டது ஒரு பகுதியா இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இங்க ஐயா சொல்றா பாருங்க, வேந்தர்கள் வந்து எப்போதும் ஆலய வழிபாடு பண்ணியிருக்காங்க. இதுதான் நம்முடைய வரலாறு, இது மறைக்கப்பட்டிருக்கு. இதுல என்ன இருக்கு? ஒன்றுமே தவறில்லை. எல்லா ஒரு வேந்தன்னா எல்லா மக்களுக்கும் ஒருவன் வந்து அவருக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, என்றைக்கு நான் ஒருவன் மன்னன் ஆயிட்டானோ அவன் வந்து எல்லாரையும் ஏற்றுதான் வாழணும். எல்லா சமயத்தவரும் மன்னனுக்கு ஒன்றுதான். அந்த நிலையில யாரையுமே புண்படுத்தக்கூடாது. ஏன்னா இதுல என் குருநாதர் சொல்லியிருக்கார், சேர செங்குட்டுவன் வரும்போது அவர் எப்பயும் திருநீர் பூசி தான் வருவார். அப்போ ஒருத்தர் திருமண் கொண்டு வந்து கொடுக்குறார், திருமால் வழிபடக்கூடிய ஒரு திருமண். அவர் அவர் ஒரு மன்னன். அந்த பாருங்க எப்படி மன்னனை மகி அப்படியே மதிக்கிறார். அந்த திருமண்ணை வாங்கி தன்னுடைய தோளிலே அணிஞ்சிக்கிறார். ஏன்னா திருநீர் நெற்றியில் அணியும் போது அது களைஞ்சிடக்கூடாதுன்னு அந்த மண்ணை வந்து தன் தோளில் அணிஞ்சிக்கிறார். அதுதான் மன்னனுக்கு அழகு. இதுதான் நம்முடைய தமிழர்கள் வந்து வாழக்கூடிய நெறி. என்னன்னா எல்லாரையும் மதித்து வாழ, அதான் அன்பே சிவம். அதுக்கு மேல ஒன்றும் கிடையாது. மணி ஒளி சங்கொலியோடு மற்ற எல்லா முரசும் அடிக்குமா, அது நிற்கவே நிற்காம அடிக்கக்கூடியது மதுரை ஆலவாயில. ஆலவாயின் கண் அமர்ந்தவாறு தடுக்குடை கையரும் சாக்கியரும் சாதியின் நீங்கிய அவ அத்தவத்தர். தடுக்குனா அந்த பனை ஓலை பாயை வச்சுக்கிட்டு இருப்பாங்க கையில. சாக்கியர் பௌத்தர்களும் சாதியில் நீங்கிய அத்தவத்தர்னா மரபு வழியினா என்னன்னே தெரியாம, நம்முடைய மரபு என்ன, நம் முன்னோர்கள் என்ன, நம்ம காட்டின அறம் என்ன, எதுவுமே தெரியாம ஏதோ ஒருத்தன் சொல்றான்னு பின்னால போயிடக்கூடாதே. அப்படி இல்லாதவங்களோட நடுக்குற நின்ற நல்லாருடைய ஆடி போயிட்டாங்களே. நம்ம ஞானசம்பந்தர் போனார்ல, அவன் ஆடிட்டான். அதான் நடுக்குற நின்ற நல்லாருடைய அவன் நடுக்கம் செய்த நல்லாற்று பெருமான். சாதாரண ஆள்ல ஒரு திருநள்ளாற்று பெருமான் நல்லா கும்பிடணும்.
அவ்வளோ பவர்ஃபுல், ரொம்ப பவர்ஃபுல்லான இடம் அது திருநள்ளாறு. இது என்கொள் சொல்லாய் எடுக்கும் விளவும் நன்னாள் விளவும். எடுக்கும் விளவுனா சிறப்பு வழிபாடு, நன்னாள் விளவும்னா தின வழிபாடு. இந்த விழாக்கள் இருவும் நடந்து இரும்பலி இன்பினோடு எத்திசையும் அடுக்கும் பெருமை சேர் மாடக் கூடல் ஆலவாயின் கண் அமர்ந்தவாறே. இரும்பலி இன்பினோடு தான் அவருக்கு சுவாமிக்கு செய்யக்கூடிய நிவேத்தியங்களை ரொம்ப சிறப்பாக செய்து எத்திசையும் பெருமை பெற்ற இந்த ஆலவாயினே நீர் அமர்ந்துதான் எவ்வளவு ஆனந்தமானது. அன்புடைய யானை அரணை கூடல் ஆலவாய் மேவியதென்கொள் என்று. அன்பு உடையவன் சிவபெருமான், அன்புக்கு அன்பன், அன்பருக்கு அன்பன், அப்படிப்பட்ட சிவபெருமானை அரணை கூடல் ஆலவாய் மேவியது என், நீ கூடல் ஆலவாயில் ரொம்ப ஆனந்தமா இருக்கிறியா சுவாமியே அப்படின்னு என்ன காரணமோன்னு கேட்ட என்று என்கொள் என்று நண்போனை நாதனை நல்லாற்றானை நயம்பெற போற்றி நலம் கூலவும். அப்படியே நண்புனை என் பொண்ணு என் தலைவன் அப்படிப்பட்ட நல்லாற்று பெருமானை நயம்பெற போற்றி சும்மா அப்படி நயத்தோட அழகோட இன்பத்தோட அப்படி போற்றி வழிபட்டாரு சம்பந்த பெருமான் இந்த பாடலிலே. நலம் குலாவும் அப்படின்னு குலாவுறார் அப்பங்கிட்ட. நலம் பயக்கும் பொன் புடை பொன்பூடை சூழ்தரு மாடக்காளி பூசரன் ஞான சம்பந்தன் சொன்ன, இந்த பூசுரன் ஞான சம்பந்தன் சொன்ன பொன் புடை சூழ் மாடக்காளி, அந்த சீர்காழியிலே பொன்னாலான கோவில், அந்த வீடுகள் எல்லாம் பொற் வீடுகள், அப்படி இருக்கக்கூடிய சீர்காழி பெருமான் ஞான சம்பந்தர் சொன்ன இன்பூடை பாடல்கள் பத்தும் வல்லார் இமயபர்யத்த இருப்பர்தாமே. இந்த இன்ப இன்பம் தரக்கூடிய இந்த பாடல்கள் பத்தையும் பாடக்கூடிய வல்லமை உடையவர்களே இமையவர்களெல்லாம் தொழ, அதான் மகாதேவர், தேவருக்கெல்லாம் தேவர்கள் இருக்க தேவனாயிருக்கக்கூடிய சிவபெருமானை தொழ அவருடைய திருவடியில் இருப்பார்கள்.